சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பணத்தை பெற்றுக் கொண்டு போலி அரசு ஆணை வழங்கிய நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட காவல் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.
அரசு பணியாணை கொடுத்து பல லட்சங்களை ஏமாற்றிய ஒரு நபருடைய செய்தி தொகுப்பு தான் இது. சேலம் மாவட்டம் ஓமலூர் தொகுதிக்குட்பட்ட காடையாம்பட்டியில காடையாம்பட்டி இந்தியன் வங்கிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தெருவில் வசிக்கக்கூடியவர் தான் மோகன்ராஜ். இந்த மோகன்ராஜ் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ஒரு அப்பாவி மீது அரசு வேலை வாங்கி தருவதாக ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு அப்பாவி குடும்பத்தை ஏமாற்றிய செய்தி தொகுப்பை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சேலம் மாவட்டம் ஓமலூர் தொகுதிக்குட்பட்ட காடையாம்பட்டி இந்த ஊர்ல நிறைய மக்கள் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் கல்லு மலைக்கு வேலைக்கு போறவங்க, தினக்கூலி விவசாய வேலை செய்யக்கூடியவங்க தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த இடத்துல, இப்படிப்பட்ட ஊர்ல இப்படியான ஒரு மோசடி சம்பவம் நடந்திருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி அந்த மோகன்ராஜ் அரசால் வழங்கப்பட்ட பணியாணை உத்தரவையும் தயார் செய்து கொடுத்ததுதான் மிக பெரும் அதிர்ச்சியான தகவலை கூட்டியிருக்கு. வாங்க செய்திக்குள்ள போகலாம். வணக்கம் உங்க பேர் சொல்லுங்க.
சார். வணக்கம் சார். என் பேர் துரைசாமி சார்.
விவசாமி, நீங்க எந்த மாவட்டம், எந்த ஊரு?
நாங்கள் சேலம் மாவட்டம் சார். நம்ம சொந்த ஊர் வந்து பூசாரிப்பட்டி, மூக்கனூர் கிராமம்.
ஓகே ஓகே
அங்கிருந்து நம்ம வந்துட்டு வேலை வாங்கி தருவதாக இந்த மோகன்ராஜ் என்றவர் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் பணம் இவ்வளோ கேட்டார்.
சரி,
நம்ம வேலை சரி வாங்கி கொடுக்குறான்னு என் பொண்ணோட மர புருஷனுக்கு நம்ம வேலை வாங்கி தரோம், நம்ம எங்கள் மருமகனுக்கு நான் பணம் கொடுத்தேன்.
உங்க மருமகனுக்கு. ஓகே, ம்
இதனால் வந்துட்டு எங்கள் சம்மந்தி அவங்க நாலு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க.
நாலு லட்ச ரூபாய் எப்படி கொடுத்தாங்க? பேங்க்ல போட்டாங்களா?
பேங்கில் போடல, அவங்க கையில் நான் சொ ஃபோன் பண்ணி என்னை கேட்டாங்க, போய் வாங்கிக்கான்னு சொல்லி நான் கையில் கொடுக்க வச்சேன்.
நேரடியா உங்க சம்மந்தி வீட்டுல போய் வாங்கி.
ஆ அப்புறமா அந்த போலியான ஆவணத்தை எங்ககிட்ட காமிச்சிட்டு மீதி பணத்தை கட்டுங்கன்னு சொல்லி ரெண்டு லட்சமாவது முன்னாடி கொடுங்கன்னு சொல்லி நான் பெங்களூர்லேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அனுப்பியிருக்கிறேன்.
ஆ, இது மூலமா? ஜிபே மூலம்.
ஜிபே மூலியமா நான் அனுப்பி வச்சிருக்கிறேன்.
சரி,
அதில் இருந்து அனுப்பிட்டு இன்னும் மீதி பணத்தை கட்டுங்கன்னு சொன்னார். எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி போலியான ஆவணத்தை கொண்டாந்து எங்கிட்ட காமிச்சு நீ பூரா பணமும் கட்டுங்கன்னு சொல்லி கேட்டாரு. எங்ககிட்ட பணம் இல்லைங்க, வேலை வாங்கி
அந்த ஆவணம் போலி, அதாவது அரசால வழங்கப்பட்ட பணி நியமன ஆணை, ஒர்க்கிங் ஆர்டர், அது போலியானதுன்னு நீங்க எப்படி?
போலியானதுன்னு நாங்கள் கொண்டு போய் விசாரித்தோம். எங்களுக்கு இது போலின்னு சொன்னாங்க. நேராக போய் திவட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம்.
ஓகே,
அவங்க கூப்பிட்டு அவங்கள விசாரிச்சாங்க. இது என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு நாங்கள் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணும்போது அவர் ஒரு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கி கொடுத்தாரு. மீதி S I Mohanraj sir S I வாங்கி கொடுத்தாரு ஒரு லட்ச ரூபாய்.
யார் வாங்கி கொடுத்தாங்க ஒரு லட்சம்? அதாவது போலியான பணி நியமன ஆணை கொடுத்த நபர், ஏமாற்றி பணம் வாங்கிய மோகன்ராஜ் என்ற நபர் மேல எந்தவித நடவடிக்கை எடுக்காம சட்ட ரீதியா
மோ மோகன்ராஜ் என்பவர் கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுத்துருக்குறோம் சார்.
அவங்க வந்துட்டு வந்து
சப் இன்ஸ்பெக்டர் வந்து மோகன்ராஜ் வந்து உட்கார வச்சு பேசி ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு.
வாங்கி கொடுத்தாரு.
சரி,
மீதி பணத்தை வந்து நான் பேசி வாங்கி தர கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாசம் டைம் வாங்கினாரு.
எழுதி கொடுத்துருக்காங்களா?
எழுதி அவங்க மோகன்ராஜ் கிட்ட எழுதி வாங்கியிருக்கிறாரு எஸ்ஐ சார்.
ஓகே, சரி.
எங்களுக்கு எதையும் எழுதி கொடுக்கல. கேஸ் போட்டுன்னு சொல்லி இது பண்ணி சிசிஆர் காப்பி எங்க கையில வாங்கி கொடுத்தாரு. ஒரு மாசம் டைம் கேட்டுட்டு இன்னைக்கு நாலு மாசம் ஆச்சு, ஒரு ரூபாய் எங்களுக்கு வரல. கேட்டா நான் வாங்கி ஃபோன் பண்ணி நான் கொடுக்க சொல்றேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்றாரு.
அதனால நீங்க இப்ப எஸ்பி ஆபீஸ்,
அதனால வந்து நாங்க இங்க வந்து சேலம் எஸ்பி ஆபீஸ்ல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன்.
அதாவது இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். யாருமே அதை வந்து பின்பற்றதா இல்லை. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, போலியான சீட்டு கம்பெனிகள் இன்ற வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. நிறைய சலுகைகளை அறிவிச்சு நிறைய அப்பாவி மக்களுடைய பணத்தை பிடுங்கி சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் இதுவும். பாதிக்கப்பட்ட இந்த நபரை ஏமாற்றி, அதுவும் உள்ளூரை சேர்ந்த ஒரு நபரை ஏமாற்றி அவர்கிட்ட இருந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி கொண்டு போலியான பணி நியமன ஆணையை கொடுத்து இவர் ஏமாற்றியிருக்காரு. ஆனா ஏமாற்றப்பட்டவர் தான் ஏமாற்றப்பட்ட விஷயத்தை சம்பந்தப்பட்ட தீவட்டிப்பட்டி காவல் நிலையத்துல புகாரா கொடுத்த போது அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்காம மோகன்ராஜ், அதாவது ஏமாற்று பேர் வழியான மோகன்ராஜை கூப்பிட்டு அழைத்து உட்கார வச்சு பேசி ஒரு கட்ட பஞ்சாயத்து நிலைப்பாட்டுல ஒரு லட்ச ரூபா பணத்தை மட்டும் பெற்றுக் கொடுத்திருக்கார்கள். இன்று வரை நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் என்ற வரைக்கும் பாதிக்கப்பட்ட இவருக்கு கிடைக்கவில்லை. ஆகையால் இதன் அடிப்படையில இனியாவது சேலம் மாவட்ட காவல்துறை தயவு செஞ்சு இந்த மாதிரி நபர்களை இனங்கண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய புகார்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி.